ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ட்ரீம் வேல்டு சேனல் இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் கொடைக்கானல் ஏரியாவில் ஒரு எட்டு சென்ட் லேண்டு ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு மாடர்ன் ஹவுஸை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ எங்கே வந்திருக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு மறக்காமல் பெல்லைக்காக க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோபதியில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகணும் வாங்க இப்போ நம்ம சோப்பில் போகலாம் இந்த வீடு எங்கே மஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாங்க அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம் கொடைக்கானலில் இருந்து நமக்கு வந்து ஒரு வாக்குபிள் டிஸ்டன்ஸ் தான் ஒரு எட்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம கொடைக்கானலுக்கு போகும்போது தனியாக நமக்கு வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூப்பரான தரமான வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் டிரைவர் ரூமு செக்யூரிட்டி ரூம்னு செப்ரேட்டாக நமக்கு வந்து தனித்தனியாக கிடச்சிருது அதே போல் நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கும் ஒரு ஃபேமிலியாக ஸ்டே பண்ணணும் அப்படின்னாலும் கூட கீழே வந்து ஒரு பெட்ரூமும் மாடியில் வந்து ரெண்டு அட்டாச்சு பெட்ரூமோட நமக்கு வந்து கிடச்சிருது அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபர்னிச்சர் ஒர்க்குமே ஏ டு ஜெட் வந்து அவங்க வந்து பண்ணிடுறாங்க நமக்கு வந்து சோஃபா செட்டாக இருக்கணும் இல்லை டிவி ப்ரொவிஷனாக இருக்கணும் இல்லை டைனிங் ஹால் ஏரியாவாக இருக்கணும் எல்லாமே வந்து சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருந்தாங்க இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க நெகோஷியபிள் தான் ஃபிக்ஸடு வந்து கிடையாது இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் ஏரியாவில் ஒரு வீடு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம் ஏன்னால் அங்கே வந்து லேண்டோட வேல்யூஷன் அதிகமாக இருக்குது அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறது நம்ம நார்மலா கீழே கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறவங்கள விட அங்கே வந்து மலைகளில் ஏற்றி கட்டும்போது அதோடய ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது இதை நிறைய பேருக்கு தெரியும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டியோடு நமக்கு தரமாகவே அமைஞ்சிருக்கு நம்ம சேனலுக்கு வந்து நேரடியாக பில்டர் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தரமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள் நாங்களே கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை வந்து காட்டுறோம் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்ஸுமே நல்லா ஸ்பேசியஸாக நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லா பாத்ரூம்ஸும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் அதிகமாக நமக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கார் பார்க்கிங்கில் இருந்து கார்டனிங் ஏரியா வரைக்கும் எல்லாமே வந்து நமக்கு நல்லா ஸ்பேசியஸாக கிடச்சிடுது அதே போல் உடன் ஒர்க் எல்லாமே வந்து டீக்குட்டு தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க கட்டல் முத கொண்டு நமக்கு வந்து டீக்குட்டு தான் ஃபேமிலியாக நம்ம கொடைக்கானலில் போய் ஒரு ஒன் வீக் வந்து நல்லா ஸ்டே பண்ணிட்டு வரணும் இல்லை வந்து கொடைக்கானல்லே வந்து செட்டில்டு ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன் ஏன்னா வந்து ஒரு ஃபேமிலி தங்குகிற அளவுக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ரூம்ஸு பெட் அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை மற்ற ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க மற்றதாக இப்போ நம்ம பார்க்க போகிறது செக்யூரிட்டி அண்டு டிரைவர் ரூம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டி ரூம் அண்டு ட்ரைவர் ரூம் வந்து செப்ரேட்டாக கிடச்சிடுது அதே போல் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கிச்சன் பெட்ரூம் அட்டாச்சுமெண்ட் ஆய்லெட்னு சொல்லி தேவையான ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணி செப்ரேட்டாகவே வந்து டிசைனிங் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிடுது சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டோட பேக் சைடு மோர்ஷன் வந்து இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காமண்ட் வால் கொடுத்து சைடில் வந்து எஸ்எஸ் மெட்டல் கேட்டை கொடுத்து சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டோட ஃபுல் வியூஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கேருந்து வந்து வியூஸ் வந்து நல்லாவே தெரியும் நமக்கு இதான் வந்து வீட்டோட எஜ்ஜு இதோட முடியுது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ட்ரைவர் ரூம் டிரைவர் ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க சின்னதாக ஒரு கிச்சனு பெட்ரூமு அட்டாச்சடு டாய்லெட்னு சொல்லி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செக்யூரிட்டி ரூம் தான் இதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செக்யூரிட்டி ரூம் செக்யூரிட்டி ரூமுக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதே பேட்டர்னில் வந்து நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க டேரெக்டாக இங்கேருந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்தோம் அப்படின்னா கார்டனிங் ஏரியா இங்கேருந்து பார்க்குறதுக்கே வியூஸ் எப்படி இருக்குன்றது எங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த வீட்டை பற்றி வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வீடியோஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கொடைக்கானலில் ஒரு ரெசார்ட் மாதிரி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ இந்த பெஸ்ட் ஆப்ஷன் இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் பல்ட் சேனல் நன்றி வணக்கம்